வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, குண்டு மல்லி வந்து பார்த்திங்கன்னா நல்ல பீக்கு, நல்ல ஹையஸ்ட் ஈல்டு வந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிறப்பான ரேட்டு இருக்குங்க. ஒரு நாள் 250ன்னா மற்ற நாள் 350, அது மாதிரி மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்குங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா வந்து பார்த்திங்கன்னா இது விளைச்சல் வந்து நல்லா அபரிமிதமான விளைச்சல் இருக்குது. நல்லா நீங்கள் வந்து முறையாக பராமரிப்பு பண்ணணும் இந்த சமயங்களில். ஏன்னா இது வந்து ஒரு March, April, May, June, July வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 5 மாதம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு சிறப்பான வருமானம் இருக்கும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வருமானம் இருக்குது, நல்ல ஈல்டு இருக்கும். கொஞ்சம் ப்ரொடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் ரேட்டு வந்து 500, 600 அந்த மாதிரி இருக்கும். இதுதான் ஒரு மல்லியோட ஒரு இது. மல்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனில் வந்து மருந்து நீங்கள் என்ன பண்ணலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி பூச்சி மருந்து வந்து நல்லா சிறப்பான மருந்தாக பார்த்து நீங்கள் அடிங்க. பேந்தால் வந்து எந்த சூழ்நிலையும் வந்து விட்டுறாதீங்க. பேந்தால் வந்து எல்லா மருந்தும் நீங்கள் என்ன மருந்து அடித்தாலும் சரி, பேந்தால் வந்து கூட சேர்த்துக்குங்க. அது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு மருந்துங்க. பூச்சியெல்லாம் நல்லா நல்லா பேந்தால், சிமோடிஸ் இந்த ரெண்டு மருந்தும் வந்து எக்காரணத்துக்கு கொண்டும் நீங்கள் விட்டுறாதீங்க. சிறப்பான ஒரு மருந்து பூச்சி மருந்துக்கு வந்து இது எந்த விதமான பூச்சியாக இருந்தாலும் சரி. நண்பர்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, செம்பேனு மற்ற இலப்பேன்னு சொல்லிட்டு. பேந்தால், சிமோடிஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபோஸ்டர்னு ஒரு பிராண்டு ஒன்று இருக்குங்க, ஃபோஸ்டரில் அது ஒன்று வாங்கி அடிங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா மவுண்டோ எனர்ஜி இது வந்து நீங்கள் சேர்த்து அடிங்க, சிறப்பாக இருக்கும். பூ வந்து அதிகமாக ஈல்டு வரணும் அப்படின்னா நைட்ரோ பென்சிலு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டபுள், இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பயோடானிக்கெல்லாம் வாங்கி நீங்கள் அடிச்சிங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்கும். அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூடவே வந்து நல்லா ஒரு ஹையஸ்ட்டு ப்ரொடக்ஷன் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் ஒரு முறை இல்லை 20 நாள் ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஒரு அடி உரம் வைக்கலாம். இந்த மார்க்கெட்டோட சவுண்டு கொஞ்சம் கேளுங்களேன். இதுதான் திருவண்ணாமலை மார்க்கெட்டு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான ஒரு கணக்கான அளவில் கடைகள் இருக்காங்க. நம்ம தோட்டங்க பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பூவை வந்து எடுத்துகிட்டே போயிடுவாங்க. கடையில் வந்து ஒவ்வொரு கடைக்காரங்களும் அந்தந்த ஒரு ஊருக்கு வந்து அப்படியே ஒரு ஒரு குறிப்பான ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு பூவை கலெக்ட் பண்ணிட்டு கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா நம்ம வந்து பூ எடுத்துகிட்டு போய் திருவண்ணாமலையில் போட்டு அந்த மாதிரி எடுத்து விவசாயம் பார்க்கணுங்கிறது முடியாதுன்றதுனால. இப்போ நமக்கு என்ன வருதுன்னா, இப்போ இங்கே பாருங்கள், இது வந்து நைட்டில் நெத்தியில் பேட்ரி ஒன்று இருக்கும். நீங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பேட்ரி ஒன்று கட்டிட்டு நம்ம வந்து இந்த பூவை வந்து பறிக்க நம்ம ஆரம்பிக்கிறோம். காலையில் 4 மணிக்கு 5 மணிக்கு அந்த மாதிரி வாக்கில். விவசாயத்துக்கு வேலைக்கு வர நண்பர்கள் வந்து 7 மணிக்கு வராங்க. 7 மணி 7:30 மணிக்கு தான் வராங்க. அது வர வரைக்கும் நம்ம வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பூ பறித்து கொண்டு போயிட்டு ஒரு 9:30 மார்னிங் 9:30க்குள்ளே எவ்வளோ பூ வருதோ, 5 கிலோவோ 10 கிலோவோ வருதோ கொண்டு போய் இவங்ககிட்ட போட்டுற வேண்டியது. மற்றது வந்து 12 மணி 1 மணி வரைக்கும் பூவை பறித்து கொண்டு போயிட்டு நம்ம திருவண்ணாமலையில் போய் மார்க்கெட்டில் தான் கொண்டு போய் போட்டுட்டு வரோம். 2 தடவை அப்படியே சுற்ற வேண்டியதாக இருக்குங்க. நம்ம வந்து கொஞ்சம் நல்லா ஒரு ட்ரெயின்டான ஆளுங்க தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக பறிக்கிறாங்க. பறித்து அப்படியே ஒரு ஆள் வந்து 150 ரூபா தரோம். அப்படி இருந்தால் கூட ஒரு 2 கிலோ 1.5 கிலோ மேலே அந்த தாண்ட மாட்டேன்றாங்க. ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. நமக்கு வந்து அலைச்சல் கூடவாக இருக்குது. ப்ளஸ்ஸு ஒரு ஆளுக்கு வந்து 1.5 2 கிலோ பூ பறித்து 150 ரூபா கொடுத்தோம்னா நமக்கு என்ன லாபம் கட்டும்? 1 கிலோ பூ ஆல்மோஸ்ட்டு ஒரு ஆளுக்கு போயிடுது. 10 பேர் வந்தாங்கன்னா அந்த 10 கிலோ பூ போயிடுச்சுன்னா நமக்கு என்ன லாபம் இருக்கும்? கஷ்டம் இல்லைங்களா? இதே வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் அதர் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து 40 ரூபா தராங்க. அது வந்து என்ன ஆகிடுனா பறித்தா ஒரு கிலோ 40 ரூபா. அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நான் 3 கிலோ 4 கிலோ 5 கிலோ பறித்தா அவங்களுக்கு காசு கூட கிடைக்குன்றதுனால கொஞ்சம் வேகமாக பறிப்பாங்க. இவங்களுக்கு வந்து 3 மணி நேரம் டைம் எப்படியாவது ஓட்டினா போதும், இப்படி இருக்குங்க. சரி, இது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷனாக தான் பண்ணேன். இதில் வந்து நம்ம குறையாவோ இல்லை மற்ற ஆளுங்களுக்கு வந்து நம்ம எதுவும் நெகட்டிவாக எதுவும் சொல்ல விரும்பலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அது நம்ம விவசாயத்தில் வேலை செஞ்ச பெருமக்கள் அப்படி தான் இருப்பாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க தான் செய்யும், பரவாயில்ல. இந்த மாதிரி நைட்டில் போய் வேலை செய்யும்போது ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ரொம்ப இருட்டாக இருக்கும் வேலை செய்யும்போது. இப்போ நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பேட்ரி தோட்டம் ஃபுல்லாக ஒரு முறை நல்லா சுற்றி வெளிச்சம் அடித்து ஒரு சின்னதாக ஒரு சவுண்டு ஒன்று நல்லா ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் தோட்டத்துக்குள்ளே இறங்குறது. அது மாதிரி தான் பூ பறித்து நாங்கள் போட்டுட்ருக்கோம். மேலே ஸ்ப்ரே இந்த மாதிரி பண்ணிவிட்டு கீழே நீங்கள் வந்து என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா, அது அளவுக்கு அதிகமாக பூ வந்து ஈல்டு வரணும் அப்படின்னா ஃபெக்டாம்பாஸு இது வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக சேர்த்தே ஆகணும். இது வந்து காம்ப்ளெக்ஸ் உரம், இது வந்து கண்டிப்பாக சேர்த்து தான் ஆகணும். நீங்கள் கூட இன்னும் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் நல்லா வரணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கால்சியம் நைட்ரேட் ஒரு 10 கிலோ ஒரு ஏக்கருக்கு, பொட்டாசியம் சோனேட் வந்து ஒரு 10 கிலோ ஒரு ஏக்கருக்கு, ஃபேக்டாம்பாஸு ஒரு 50 கிலோ இது கூட எடுத்துக்கிட்டு யூரியா வந்து சேர்க்காதீங்க, டிஏபியும் சேர்க்காதீங்க. ஏன்னா இப்போ வந்து வெயில் காலம், வெயில் காலத்தில் வந்து டிஏபி வந்து ஹீட் கொடுக்கும், அதனால் அது சேர்க்காதீங்க. யூரியா ஏன் சேர்க்க வேணாம்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அளவுக்கு அதிகமாக நைட்ரஜன் இருந்ததுன்னா கொடி மாதிரி ஓட ஆரம்பிச்சிடும். கொடி ஓட ஆரம்பிச்சுன்னா பூ வராது. அதனால் நமக்கு அது அந்த மாதிரி வேண்டாம்.
அதனால் இந்த மாதிரி உரங்கள் வாங்கி முடிஞ்சால் ஒரு ஆல் 16 16 16 16 இந்த 4 உரத்தை மட்டும் நீங்கள் கலந்து வச்சு பாருங்கள். இப்போ நம்ம தோட்டத்தில் நம்ம செடிகளை பார்க்குற அதே மாதிரி பூ உங்கள் தோட்டத்தில் வரும். மறுபடியும் சொல்கிறேன், புரிஞ்சுக்கிங்க. ஃபேக்டாம்பாஸ் 20 20 0 13, குறிப்பாக யானை மார்க்கு. இதில் தான் அம்மோனியம் சல்ஃபேட் வந்து நைட்ரஜனை வந்து அம்மோனியம் சல்ஃபேட் வடிவத்தில் வச்சுருக்காங்க. இது வந்து படு ரகசியம், படு சீக்ரெட்டு, யாரும் சொல்லித்தர மாட்டேன்றாங்க. நம்ம சேனலை வந்து இதெல்லாம் உடைக்கணுங்க, இதெல்லாம் பிரேக் பண்ணிட்டு வரணுங்கிறது தான் நம்ம சேனலோட முதற் காரணமாக ஆரம்பித்தது. இருந்தாலும் வளர்ச்சி வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது நம்ம சேனல்து. நிறையா பேர் பார்க்குறீங்க போல இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கெல்லாம் காசு இல்லைங்க, லைக் பண்ணுறதுக்கோ ஷேர் பண்ணுறதுக்கோ காசு இல்லைங்க. நீங்கள் வந்து இது எல்லாமே ஃப்ரீ தான். நீங்கள் தாராளமாக நிறைய பேருக்கு வந்து தெரியப்படுத்துங்க நம்ம சேனலை பற்றி. Nida farm India இது வந்து முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா விவசாய பற்றி சேனல் தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் போக போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் எப்படியெல்லாம் இன்னும் நம்ம டெவலப் பண்ணி இன்னும் விவசாய பெருமக்களுக்கு பயன்படக்கூடியதாக இருக்குமோ அப்படிலாம் வடிவமைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பேராவல். கூடிய சீக்கிரத்தில் நானும் வந்து வீடியோக்களை வந்து உங்கள் கூட வந்து டைரெக்டாக உரையாடல் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு நிறையா இருக்குங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நான் சொன்னது பாருங்கள், ஃபேக்டாம்பாஸ் யானை மார்க்கு ஆல் 16 16 16 16, கால்சியம் நைட்ரேட் ஒரு 10 கிலோ, பொட்டாசியம் சல்ஃபேட் 10 கிலோ. இது 4 உரத்தையும் வாங்கி மிக்ஸ் பண்ணி ஒரு செடிக்கு பக்கத்தில் ஒரு 1.5 கைப்பிடி அளவுக்கு ஒரு 15 நாளுக்கு ஒரு தடவை போடுற மாதிரி நண்பர்கள் இருந்தீங்கன்னா 15 நாளுக்கு ஒரு தடவை போடுங்க. போடுறதுலேயும் வந்து சிலது இது இருக்குது. என்ன இருக்குது? ஒரு கண்டிஷன் இருக்குது. நல்லா இப்போ ஈல்டு வந்துட்டு இருக்கு இல்லைங்களா? இப்போ இந்த சமயத்தில் நான் உரமே போடுறதில்ல. கிட்டத்தட்ட 34 நாள் ஆகுது நான் உரம் போட்டு. இது வரைக்கும் நான் உரம் போடல. ஏன்னா நான் உரம் போட்டேன்னா மறுபடியும் செடி வளர ஆரம்பிச்சிடும். செடி வளர்ந்ததுன்னா பூ நிறுத்திடும். அதனால் உரம் போடுறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஏன்னா உரம்ன்றது வந்து ஒரு 1000 2000 கிடையாது. 3 ஏக்கர் தோட்டம் வச்சுருக்கேன் நான். கிட்டத்தட்ட எனக்கு வந்து உரமே ஒரு முறை ஒரு மாதத்துக்கு நான் உரம் வாங்கினாலே 20,000 செலவாகும் எனக்கு. அதனால் இப்போ 34 நாள் ஆகுது நான் உரமே போட்டதில்லைங்க. டு பி ஃப்ராங்க், உங்கள்கிட்ட ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா பூ எனக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு 2 கிலோ 3 கிலோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஏறிக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து 10 கிலோ இருந்தால் நான் அடுத்த நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 கிலோ 13 கிலோ அந்த மாதிரி வருது. ஸோ அதனால் பூ ஏற ஏற நான் வந்து நிறுத்திட்டேன், உரம் போடுறதில்ல. இப்போ பூ கொஞ்சம் ஒரு ஸ்டேஜ் மேலே போயிட்டு இறங்கும். பூ கரெக்டாக இறங்கி ஒரு 2-3 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா உரம் போட்டுருவேன். உரம் போடும்போது என்ன ஆகும், மறுபடியும் பூ இறங்கி ஜீரோவில் வரதுக்குள்ளே மறுபடியும் துளிர் அடித்து புது அரும்பு கட்டி மறுபடியும் பிக்கப் ஆகிடும். இதுதாங்க ரகசியம். இந்த ரகசியத்தை வந்து நம்ம ஏன் வந்து மிகப்பெரிய ஒரு வெகுமதியாக பார்க்குறோன்னா, நம்ம உர செலவு வந்து 20,000 ரூபாய் மாதத்தில், அதுவே நம்ம ஒரு காசு கட்டிங் தானே. இப்போ நான் ஒரு மாதம் போடல, 20,000 ரூபாய் எனக்கு வந்து நிகர லாபம், எனக்கு வந்து வருமானத்தோட ப்ளஸ் பண்ணிக்க வேண்டியது தான் அது.
நம்ம போட்டும் அதுதான் வரப்போகுது, போடாட்டி அதான் வரப்போகுது. பரிச்சாத்த முறையில் நான் வந்து கொஞ்சம் ஒரு 10 10 20 செடிகள் வச்சு பார்த்துருக்கேன். இப்போ 2 நாளுக்கு முன்னாடி நல்லா பூ வர செடியில் வந்து உரம் வச்சு பார்த்துருக்கேன். அதில் என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்த்துட்டு நான் அதையும் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன். இருக்கிற பூவை விட அந்த செடிகளில் மட்டும் அளவுக்கு அதிகமாக பூ வருது அப்படின்னா நிச்சயமாக சொல்கிறேன், நான் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன். அது எந்த வகையில் நம்ம வந்து எந்த ஸ்கேலில் நம்மளை பூ கொண்டு போகுதுங்கிறத பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேங்க. இதெல்லாம் வந்து நம்ம திடீர்னு முடிவு எடுக்கிறது இல்லைங்க. நம்ம தோட்டத்தில் ஒவ்வொரு முறையும் அனுபவப்பட்டு அது நமக்கு தெரியலைன்னா நமக்கு முன்னோடிகள் இருப்பாங்க இல்லையா, 10 வருஷம் பயிர் பண்ணவங்களாம் இருப்பாங்க மல்லியில். அவங்களோட உரையாடல் பண்ணுறது, அவங்களோட கலந்துரை பண்ணுறது, அதுக்கப்புறம் என்னோடய சொந்த முடிவு எடுக்கிறது. நான் இந்த மாதிரி எடுத்து தாங்க நம்ம இன்றைக்கி தோட்டத்தில் இந்த மாதிரி பூக்கள் வந்து நம்ம பறிப்பு ஏற்படுத்துகிறோம். களை இல்லாமல் பார்த்துங்க. நம்ம பாருங்கள், இப்போ களை எடுத்துட்டோம், மறுபடியும் வந்து புல்லு வரதாங்க செய்யுது. நம்ம என்ன பண்ணுறது ஒன்றும் தெரியல. அது ஒரு பெரிய ஒரு செலவு தான் நமக்கு. இருந்தாலும் நம்ம வந்து களை இல்லாமல் பார்த்துக்கிட்டோம்னா கொஞ்சம் பூ அதிகமாக வருதுங்க. நோய் தாக்குதல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் செடிகள் கிட்ட வந்து சீக்கிரமாக அண்டுறது இல்லைங்க. இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. நீர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் 2 நாள் 3 நாளுக்கு ஒரு தடவை நீர் பாய்ச்சிக்கிட்டே இருக்கணும். உரம் வந்து 15 நாளுக்கு ஒரு தடவை உரம் போட்டுக்கிட்டே இருக்கணும். மருந்து வந்து 4 நாள் ஒரு தடவை மருந்து அடிக்கணும். இது எப்போ சாத்தியம்னா நம்ம இந்த மாதிரி பண்ணிவிட்டு நமக்கு வந்து பூ வந்து ஒரு 25 சென்ட்டில் நான் ஒரு அளவு சொல்கிறேன் பாருங்கள். 25 சென்ட்டில் நம்ம நண்பர்கள்லாம் 5 கிலோ, ஏன்னா எனக்கு 25 சென்ட்டு தோட்டமே இல்லை. எனக்கு இருக்கிற தோட்டம் 30 சென்ட் 1 ஏக்கர் தான். 5 கிலோ பூவில் எடுக்கிறாங்க. ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தாங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பல பேர் நம்ம சேனலை கொண்டு போய்ட்டு அவங்ககிட்ட கொண்டு போய்ட்டு நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க. நம்ம இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். இன்னும் புது புது தகவல் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து வருங்க. நம்ம என்னென்ன இப்போ இந்த உரம் வச்சதில் என்னென்ன மாற்றம் இருக்குன்றதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைபுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.